டிசம்பர் மாதம் அடுத்த மாதம் நான்காம் தேதியிலிருந்து ஏழாம் தேதி வரை நான்கு நாட்கள் வந்து தியான மகா இயனம் நடக்குது நமது வாணியம்பாடி அகத்திய பிரமேட் சென்டர்ல வந்து நடக்குது சோ எல்லாரும் வந்து கண்டிப்பா அதுல கலந்துக்கணும் அது எதுக்காக அப்படின்னா எல்லாருக்கும் தியானத்தை பத்தி தெரியணும் ஒரு கூட்டு தியானம் நடக்குவாங்க சோ கூட்டு தியானம் மட்டும் இல்லாம எல்லாருடைய எக்ஸ்பீரியன்ஸ் சீனியர் மாஸ்டர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஷேரிங் இருக்கும் சாத்வீக ஃபுட் இருக்கும் கலை நிகழ்ச்சிகளும் இருக்கும் ஸோ அனைத்தும் எல்லாருமே கேட்டு தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கிறது கூட்டு தியானம் ஒரு பவர்ஃபுல் அங்க வந்து ஒரு பிரமிட் கிடையாது பிரமிடு வந்து மூணு பிரமிடு இருக்கு கணேசா பிரமிடு இருக்கு அப்புறம் வந்து மெர்க்கப்பா கிறிஸ்டல் பிரமிடு இருக்கு அகத்திய பிரமிடும் இருக்கு ஸோ மெகா பிரமிட் வரத்துக்கும் சேர்த்து வந்து அங்க கூட்டு தியானம் பண்ணுவாங்க ஸோ எல்லாமே பவர்ஃபுல்லா இருக்கும் மாஸ்டர்ஸ் எல்லாருமே ஆன்ம நண்பர்களை வந்து நம்ம இந்த பிஎம்சி நம்ம ஆன்லைன்ல மட்டுமே பார்த்துட்டு இருக்கோம் பிஎம்சி சேனல் மாஸ்டர்ஸை எல்லாருமே நேர்ல பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு நமக்கு சோ அதுவும் நம்ம வந்து எல்லாருமே பார்த்து அவங்களுடைய நேரடி அஹ் கைட்னஸும் நம்ம கேட்டுக்கலாம் எல்லாமே நம்ம ஆன்ம முன்னேற்றத்துக்கு ஏற்றதா இருக்கும் மாஸ்டர்ஸ் அனைவரையும் அந்த தியானமாக மகா எக்னத்திற்கு அன்போடு அழைக்கின்றோம்